வணக்கம் சென்னை எழும்பூர் இக்ஸா மைய வளாகத்தில் தலைமைத்துவ பயிற்சி மற்றும் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது தேசிய தொழிலாளர் மையம் என்சிஎல் தமிழ்நாடு குடிசை வாழ்வோர் சங்கம் சார்பாக இந்நிகழ்வானது நடைபெற்றது முன்னதாக இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு என்சிஎல் தேசிய தலைவர் பி சென்னையா அவர்கள் தலைமை வகித்தார் சென்னை மாவட்ட என்சிஎல் தலைவர் ஆ பீட்டர் பால்ராஜ் அவர்கள் வரவேற்புரை வழங்கினார் சிறப்பு அழைப்பாளராக ஆயிரம் விளக்கு சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் நா எழிலன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரை வழங்கினார் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய என்சிஎல் தேசிய பொது செயலாளர் என் பி சாமி அவர்கள் தெரிவித்திருப்பதாவது தமிழகத்தில் அறுபத்தி ஐந்து குடிசைகளை அகற்றுவது என்று முடிவு செய்திருப்பது வரவேற்கக்கூடிய ஒன்று ஆனால் ஆய்வறிக்கையின்படி நாளைய இந்தியாவில் குடிசைகள் தான் அதிகமாக இருக்கும் சிறு வியாபாரிகள் கட்டிட தொழிலாளர்கள் சாலையோர வியாபாரிகள் கூடியிருப்பது குடிசையில் அதனால் அனைத்து தொழிலாளர்களுக்கும் பாதுகாப்பு அளிக்க மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி வருவதாக கூறினார் அமைப்பு சாரா தொழிலாளர் வாழ்வு மேம்பட ஒரு நாள் பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளது இதன் மூலம் மீனவ மக்கள் குடிசை வாழ் பகுதி மக்கள் இதர கூலி தொழிலாளர்கள் வாழ்வாதாரமும் முன்னேற்றம் அடையும் என்று கூறினார் தேசிய தொழிலாளர் மையம் நேஷனல் சென்டர் ஃபார் லேபர் தமிழ்நாடு குடிசேவாளர் சங்கம் சேர்ந்து இந்த ஒரு நாள் பயிற்சி முகாமை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம் இதனுடைய முக்கிய நோக்கம் என்னவென்றால் நாளை வரப்போற வரப்போகும் பிரச்சனைகளை எதிர்நோக்கும் ஒரு ஆலோசனை கூட்டமாக இருக்கின்றது நாளைக்கு சென்னை மாநகரத்திற்கின்ற கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சாயிரம் குடிசைகள் அகற்றப்பட ஒரு திட்டம் இருக்கின்றது மற்றும் இந்த நாட்டிலே தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்த நாட்டிலே குடிசைவாழ் மக்கள் அதிகமாக இருக்கின்றார்கள் அதிகமாக இன்னும் ஆவார்கள் என்று எல்லா கணக்குகளும் எல்லா அறிக்கைகளும் சொல்கின்றன அப்படி ஒரு சூழ்நிலை வரும்போது நாம் எப்படி அதை சந்திப்பது ஒன்று இரண்டாவதாக குடிசைவாழ் மக்கள் வாழ்வாதாரம் அனைத்துமே அமைப்பு சாரா தொழில்கள் தொழில்கள் மூலமாக நடக்கின்றது அவர்கள் சிறு வியாபாரிகள் இருக்கட்டும் கட்டட தொழிலாளர் இருக்கட்டும் வீட்டு வாழி செய்யும் தொழிலாளர்கள் இருக்கட்டும் எல்லாருமே வந்து குடிசை தான் குடிசைப்புறங்களில் தான் வசிக்கின்றார்கள் அந்த குடிசுப்புறங்கள் வசிக்கின்ற மக்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்வாதாரங்கள் கொடுக்க வேண்டும் அவர்கள் சமூக பாதுகாப்பு எப்படி கிடைக்க வேண்டும் அதுக்காக என்ன செய்ய வேண்டும் என்று பற்றி நாங்கள் ஆதிக் கொண்டிருக்கிறோம் இந்த இந்த நாள் பயிற்சி முகாமிலே அரசாங்கம் தீட்டுகின்ற திட்டங்கள் நம்முடைய தேசிய அரசாங்கம் மூலமாக தேசிய தொழிலாளர் கொள்கையை அவர்கள் அறிமுகப்படுத்தியிருக்கின்றார்கள் அந்த தேசிய தொழிலாளர் திட்டத்திலே அனைத்து தொழிலாளருக்கும் சமூக பாதுகாப்பு கொடுப்போம் என்று வாக்குறுதி அளித்திருக்கின்றார்கள் அவர்கள் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக ஏஏ என்று சொல்லக்கூடிய ஆர்ட்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக அதை மையப்படுத்தி பல திட்டங்களை தீட்டியிருக்கின்றார்கள் அந்த திட்டங்கள் உண்மையிலே மக்களுக்கு பயன்படுமா முக்கியமாக அமைப்பு சாரா தொழிலாளர்கள் பயன்படுமா என்பது பற்றியும் நாங்கள் ஆலோசித்து கொண்டிருக்கின்றோம் எங்களுடைய கருத்துக்களை தமிழ்நாட்டு அரசுக்கும் மத்திய அரசுக்கும் நாங்கள் பிரசன்ட் பண்ண இருக்கின்றோம் இந்த ஒரு நாள் பயிற்சி முகாமிலே தலைமைகளை உருவாக்குவதிலும் திட்டங்களை தீட்டுவதிலும் நாளை நாளாக நான் வரப்போகின்ற பிரச்சனை எதிர்ப்போதையும் நாங்கள் எங்களை பயிற்சி செ பயிற்சி எடுத்துக்கொள்கின்றோம் இதுதான் இந்த ஒரு நாள் புகழ்ச்சி முகமானது முக்கிய நோக்கம் இந்நிகழ்ச்சியில் அரியலூர் என் சிஎல் தலைவி திருமதி ஜி மகேஸ்வரி மற்றும் தமிழகத்திலிருந்து திரளானோர் கலந்து கொண்டனர் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை தமிழ்நாடு குடிசை வாழ்வு சங்க தலைவரும் தமிழ்நாடு என்சிஎல் துணை ஒருங்கிணைப்பாளருமான ஜி விக்டர் மற்றும் ஞானமணி ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர்